விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேனோ யூரியா நேனோ டிஏபியை வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது கூட்டுறவு சொசைட்டியில் லோன் உப்பு வாங்குற விவசாயிகளுக்கு இதை பற்றி தெரியுங்க. நீங்கள் லோன் உப்பு எடுக்க போனீங்கன்னா உங்களுக்கு nano urea and nano D A P நீங்கள் கேட்காமலேயே ரெண்டு பாட்டிலோ மூணு பாட்டிலோ கொடுத்துருவாங்க. முக்கால்வாசி விவசாயிகள் அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் மோட்டர் ரூம்லேயும் சாலை கொட்டாயிலையும் சும்மா போட்டு வச்சுருப்பாங்க. அதை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டியூரேஷன் கிராப் போட்டிருக்கிறீங்க, அதாவது வாழை, குச்சி, மக்காச்சோளம் அந்த மாதிரி கிராப் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா, அதாவது இலை வளர்ச்சி பருவத்திலேங்க ஒரு மூணு மாதத்து பயித்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது milli nano urea nano D A P கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாங்க. ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. அதே ஷார்ட் டியூரேஷன் கிராப் உங்களுக்கு நிலக்கடலை, தக்காளி, மிளகாய் இந்த மாதிரி போட்டிருக்கிறீங்க அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் ஒரு இருபத்தஞ்சு மில்லி நீங்கள் டேங்கில் கலந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் அக்ரோவில் ரெக்ஸோலின்னு சொல்லிட்டு ஒரு மைக்ரோ நியூட்ரியன் வருதுங்க. இது பத்து லிட்டர் தண்ணிக்கு பத்து கிராம் அந்த நேனோ யூரியா அந்த நேனோ டிஏபியோட கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்குங்க. மேலும் இதுபோல் விவசாயம் சம்மந்தமான தகவலுக்கு நமது கட்டுத்தரை யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.